Hi guys, welcome back to your channel. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பண்ண போகிறது வந்து பேச்சுலர் Chicken பிரியாணி. வெங்காயம் வச்சுட்டு வந்து அரிசி வந்து ஊற போட்டுட்டு இருக்கோம். தண்ணியில் வந்து ஊற போட்டோம். இங்கே வருங்க பாஸ்மதி சாவல் வந்து ஊற போட்டு வச்சிருக்கோம். வெங்காயம் பாருங்க, இவ்வளோ வெங்காயம் இருக்குது. தக்காளி இதெல்லாம் அதுக்குள்ளே பக்கெட்டில் வந்து போட்டு வச்சிருக்காங்க. தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு வச்சிருக்காங்க.
எனக்கு பண்ண போற Chicken பிரியாணி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வெள்ளைப்பூடு வச்சிருக்கோம். வெள்ளைப்பூடு வந்து உரிச்சிக்கிட்டு இருக்கோம். இது லெசன் சொல்லுவாங்க. வெள்ளைப்பூடு வந்து உரிச்சிக்கிட்டு இருக்கோம். வெள்ளைப்பூடு இத்தனை இன்னும் இருக்குது, இன்னும் 10 வேலை, இன்னும் நிறையா வேணும். இந்த பாருங்க, தக்காளி வந்து தம்பி வெட்டிட்டு இருக்காப்புல, தெலுங்கு தம்பி. நல்லா தக்காளி வந்து நீள நீளமாக வெட்டணும், பொடுசு பொடுசாக வெட்டக்கூடாது. பிரியாணி பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. நீள நீளமாக வெட்டணும். இங்கே பாருங்க வெட்டிட்டு இருக்காப்புல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து நம்ம தக்காளி வெட்டி முடிச்சாச்சு. வந்து வெட்டிட்டு இருக்காங்க. என்ன வந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன வெங்காயம் இங்கே வந்து வெட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையான ஐட்டம்லாம் வந்துருச்சுங்க. பிரியாணி மசாலா, எலுமிச்சம்பழம், அதாவது வந்து எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து இந்த பட்டை சோம்பு, இந்த ஸ்டார் இது சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய், இந்த இருக்குது பட்டை சோம்பு இன்னொன்று இருக்குது, வந்து ஏலக்காய், இது வந்து நெய், இது வந்து நம்ம வந்து சலாத்துக்கு போடுறதுக்கு, அதாவது தயிரில் வந்து தயிர் பாக்கெட்டு வந்து நம்ம தயிர் வெங்காயம் பண்ணுறதுக்காண்டி தயிர், இதில் வந்து வெள்ளரிக்காய், இது வந்து முள்ளங்கி, இது எல்லாத்தையும் வச்சுட்டு செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் கேப்சிகம் பிரியாணியில் போடுறத பார்க்குறேன். அதாவது இது வந்து பேச்சுலர் பிரியாணி, அதனால் வந்து எதை போட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த பேச்சுலர் பிரியாணியில் வந்து இந்த குடமிளகா போடுறோம். இந்த குடமிளகா போட்டு சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? ஆ, நீங்கள் சாப்பிட்டதுன்னு சொல்கிறாங்க. நான் குடமிளகா போட்டு சாப்பிட்லாம்னு சொல்கிறாங்க. தயிர் வெங்காயம் பண்ணுறதுக்காண்டி வந்து தயிர் ஊற்றியாச்சு ஒரு இதில். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் போட போகிறோம். தம்பி, இது थोड़ा हल्का सी पानी डाल के ना बस हो जाए ना इतना. हाँ, इतना हो जाएगा ना इसके लिए, रायता के लिए. நம்ம கெஸ்ட் வந்து பற்ற வச்சாச்சு, சட்டி வச்சாச்சு, இதில் பர்த்தன் வச்சாச்சு. இப்போ பர்த்தன் வந்து சூடாகிட்டு இருக்கு.
ఇప్పుడైతే బాగుండు
இப்போ வந்து நல்லா போட்டுட்டு இருக்கு. என்ன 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 எடுத்துட்டு வா, என்ன என்ன எடுத்துட்டு வா, என்ன என்ன தம்பி. அந்த என்ன Chicken பிரியாணிக்கு முக்கியமானது Chicken. Chicken வந்துருச்சு. இங்க பாருங்க, லெக் பீஸை பாருங்க. ஓ my God, ஃபுல்லாக லெக் பீஸாக தாங்க இருக்குங்க. இங்கே பாருங்க, லெக் பீஸை பாருங்க, என்னமா இருக்குன்னு. அம்மோ, லெக் பீஸ் இருக்குங்க, ஃபுல்லாக லெக் பீஸ் தான். இங்கே பாருங்க, லெக் பீஸ், லெக் பீஸ். வாங்க, இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கலாம் Chicken பிரியாணி. இந்த பட்டை இதெல்லாம் போட்டாச்சு. பட்டை, அதாவது என்ன சொல்கிறது, பட்டை, அந்த ஸ்டார், இது ஸ்டார் பெரிய இது. இப்போ வந்து நெய் ஊற்றுறோம்.
நெய் விழுகாது, நெய் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நெய் ஊற்றுறதுக்கு வந்து விழுகலை, ஹார்டாக இருக்குது. அதான் இங்கே பாருங்க. வாவ், போதும்டா டேய் போதும்டா.
मैं कर दी एक दो पे आता छोटा वाला।
நெய் பியாஜ் வதக்கல் ஏமா எடுத்துவாங்க, போடுங்க.
नहीं फिर डालना पड़ता है।
பியாஜ் போட்டாச்சு.
पूरा डाल दो।
கொஞ்சம் नहीं कितना नहीं डालना, கம் கம் डालना, पूरा नहीं डालना.
हाँ
पूरा नहीं, पूरा नहीं।
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
हाँ बस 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 बस।
ஒரு பெரட்டல்,
தம்பி அந்த மிளகு விட்றா.
மிளகு குர்ரா. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வந்த பட்டி தான் அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வந்து தக்காளி போடணும். லைட்டாக பூ போட்டுக்கிறியா? ஆ கேப்சிகம் கொடு. கேப்சிகம் போட போகிறோம். இப்போ
मिर्ची எங்கடா?
ये कैप्सिकम यही डालना, यही डालना
இப்போ வந்து இது வந்து குடமிளகா, இது குடமிளகா,
टमाटर अभी नहीं डालना,
अभी नहीं डालना टमाटर।
குடமிளகா போட்டாச்சு. டேய் ஒரு கிளாஸில் அந்த மிர்ச்சியும் அந்த அதற்கு கொஞ்சம் எடுத்து நல்லா குட்டாச்சு கொண்டு வா. போட்டாச்சு.
पूरा
பச்சை மிளகா வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ பச்சை மிளகா இதோட சேர்ந்து ஆட் பண்ண போகிறோம். வதக்கிக்கிட்டே இருக்கணும் நல்லா. இப்போ வந்து பொன்னிறமாக வரப்போகுது. பொன்னிறமாக வந்தப்பட்டி கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஏய் தக்காளியை வந்து ஆட் பண்ணியாச்சு.
கொட்டை தூளுக்கு இல்லை.
தக்காளி வந்து நல்லா வதங்கணும். ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வதங்கினா போதும்.
इतना बहुत है, टमाटर ज़्यादा है। हाँ
தண்ணி ஊற்றிடுள்ள வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் என்ன போட போகிறீங்க? இதில்
இதில் வந்து இனி மசாலா ஐட்டம் ஆட் பண்ணணும்.
மசாலா ஐட்டம் ஆட் பண்ணுமா?
நல்லா வதங்கலை, இனியும் வதங்கணும்.
இன்னும் வதங்கணுமா? ஓகே, இப்போ வந்து மசாலா போட போகிறோம்.
वो डालो, वो डालो, मिर्ची और हल्दी डाल दो,
ஒவ்வொரு மசாலா சொல்லி சொல்லி போடுங்க.
शुरुआत किसी काम के लिए शुरुआत क्या होता है?
ஹல்தி ஒத்த மஞ்சள் பொடி போட்டாச்சு.
डाल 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 थोड़ा हल्दी डालो थोड़ा,
हल्दी बिरयानी है वो चिकन। हाँ भाई,
மிளகாத்தூள், மிளகா பொடி தேவையான அளவு. இப்போ தனியா பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கோம், தேவையான அளவு. நெக்ஸ்ட் என்னடா? நெக்ஸ்ட் என்ன பவுடர் இருக்கு?
pepper pepper.
Pepper powder, pepper பொடி, அதாவது மிளகுத்தூள் தேவையான அளவு, தேவைக்கு அதிகமான அளவு போட்டாச்சு.
Next chicken masala.
Chicken masala next வந்து சிக்கன் மசாலா.
ये डाल दो थोड़ा, डाल दो डाल दो,
ஓ தேவையான அளவு இல்லை, அதுக்கு அதிகமான அளவு எடுத்து போட்டாச்சு.
ये डाल दो, डाल दो
ये
கேட்டு இதுல வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தயிரை வந்து ஆட் பண்ண போறாங்க. தயிர் ஊத்த போறோம். அந்த இருக்குண்டா. தண்ணி ஊத்தியாச்சு கொஞ்சம், ஏன்னா கீழே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. தண்ணி ஊத்தியாச்சு. தயிர் தேவையான அளவு.
पूरा डाल दो, पूरा डाल दो।
ஓ my God, 1/2 litre ஊத்தியாச்சு தயிர்.
No.
அரை லிட்டர் தயிர் 3 கிலோ சிக்கனுக்கு 500 கிராம் தான். இங்க பாருங்க, வா, என்ன ஒரு கலரை ஃபுல்லா வந்துருச்சு பாருங்க. என்ன ஒரு கலர்ஃபுல்லு பத்தியா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
इसको
இங்க பாருங்க, பால் ஊத்தியாச்சு இதுல. இப்போ வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிட்டு இருக்கோம்.
थोड़ा डुबा उसको, चलेगा आराम से।
ब्लड है यार,
नहीं नहीं, डुबा दो, इधर पकड़ूंगा मैं थोड़ा।
ब्लड है इसमें।
இப்போ வந்து எல்லா சிக்கனும் வந்து ஆட் பண்ண போறோம். 3 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம்.
చికెన్ కలీజా పోతుంది ఎక్కువ.
இங்க பாருங்க, இது ஈரல், ஈரல்லாம் இருக்கு.
అది సెపరేట్ సెపరేట్గా.
போடுறா
चार डाला होती है।
அப்படி கழுத்துறாங்க. எல்லா சிக்கனும் போட்டாச்சு.
ये पानी है।
இது Chicken பிரியாணி பண்றோமா இல்லை காமெடி பிரியாணி பண்றோமா தெரியல. லெக் பீஸ்லாம் பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு, அற்புதமா இருக்கு. இதோட வந்து டேஸ்ட் வந்து லாஸ்ட்ல வந்து சாப்பிட்றப்ப வந்து ஒவ்வொரு ஆள்கிட்ட கேட்டு அவங்ககிட்ட சொல்றேன் டேஸ்ட் நல்லா இருக்கா இல்லையான்னு. ஏய், இல்லை உப்பு உப்பு ஆட் பண்ணுவீங்களா இல்லை இது மேலே அரிசி போட்டுருவீங்களா? அரிசி தனியாக பாயில் பண்ணி தானே போடுறது. இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு பரட்டி பரட்டி போட்டுக்கிறோம். போட்டாச்சு நல்லா. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் அது மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சுட்டு இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு சிக்கன் வந்த பற்றி மறுபடியும் அதுக்கப்புறம் அரிசி இதெல்லாம் போடுவோம். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம தயிர் வெங்காயம் பண்ணிகிட்டு இருக்கோம். தயிர் வெங்காயத்துக்கு வந்து தயிரை ஊற்றி நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா ஊற வைக்கிறோம். இப்போ ஊற வச்சுட்டு இதில் சேர்ந்து இந்த பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ண போகிறோம். கேரட் ஒன்று நல்லா இருக்கும், கேரட் கிடையாது நம்மகிட்ட. அதனால நம்ம பச்சை மிளகா, கொத்தமல்லி இதை மட்டும் ஆட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு பிரியாணியோட கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தம் பிரியாணிக்கு வந்து அது வந்து அரிசி வந்து பாயில் பண்ணுறதுக்காண்டி வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. தண்ணி வந்து கொதிக்குது.
थोड़ा दूर
டெலிட் பண்ணிடு எல்லாத்தையும். தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
मनु आया नहीं।
தண்ணி வந்து கொதிச்சப்பட்டி நம்ம வந்து அரிசி
लौड़ो आए नहीं लौड़ो।
नमक है पार्टी, नमक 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 ए नमक डालना है।
வந்து அங்கே இருக்குது. அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம். இங்கே பாருங்க, நல்லா வந்து சாவல் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி வந்து சோறு வந்து நல்லா கொதிக்குது. இங்கே பாருங்க,
കുളിക്കുന്നോ?
கொதிக்குது கொதிக்குது, குளிக்குது இல்லை கொதிக்குது. பாருங்க, பாஸ்மதி சாவல் நல்லா பெருசு பெருசாக வந்து வந்துருச்சு. இது வந்து வெங்காயம் வந்து லாஸ்ட்ல வந்து மேலே வந்து பொரிச்ச வெங்காயம் போட சொன்னாங்க. பொரிச்ச வெங்காயம் போடுறதுக்கு வந்து எல்லாம் வந்து பொரிச்சு வச்சிருக்கு வெங்காயத்தை. ரெடி ஆயிருச்சு பாஸ்மதி அரிசி.
சோறு அரிசி பூ சோறு ஆயிடுச்சு.
तो
இப்போ வந்து லேயர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
छोटू नहीं, रुक रुक एक मिनट, ए
வந்து சோறு வந்து வந்து பிரியாணி மசாலா லைட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணணும் இதில். இப்போ வந்து சிக்கன் செஞ்சு வச்சிருக்கிறத வந்து இப்போ போட போகிறோம் உள்ள. இங்கே பாருங்க, கொத்தமல்லி இதெல்லாம் ஒரு லேயர் போட்டாச்சு.
सही है।
இப்போ சிக்கன் வந்து போட போகிறோம்.
ग्रेवी एक मैक्स में कर ले।
ग्रेवी कितना डालते हो वो नीचे ऊपर डाल देंगे।
है पूरा में।
इसका तो नमक है।
இது உப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, உப்பு செக் பண்ணிக்கிட்டீங்க, கரெக்டாக இருக்கா?
नमक पे கொஞ்சம்।
टाइम कितना हो गया?
ठीक है, जो इसको चाहिए वो ले लेगा सारा।
பஸ் போதும் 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 போதும்டா.
ऐसे कोई थोड़ी है बिरयानी बनने पर।
செகண்ட் லேயர் டால்தி.
नमक लेके आओ।
உப்பு வர வேண்டாம்.
ரெண்டாவது லேயர் போட்டுட்ருக்கோம்.
गरम है पता।
Second layer.
चावल को पानी में डाला ना, इसलिए क्या आपको ये फ्लावर टाइप आएगा, नहीं होने से क्या होता है, हार्ड बन जाता है।
दम लगाने से मजेदार।
மொத்த செகண்ட் மறுபடியும் கொஞ்சம் பிரியாணி மசாலா
दो दो दो।
डाल दो,
போடணும்.
नहीं नहीं, ये आइटम डालना, वो भी डालना।
वो भी थोड़ा डाल दो बीच में, ज़्यादा नहीं डालना अभी,
ஆ டாலு டாலு. ஆ
सबसे ऊपर डालना है, सबसे
ऊपर डाल देंगे थोड़ा उसको।
नहीं वो
எனக்கு தொட தொட டால்னா.
ऊपर डाल दीजिए।
இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச வெங்காயத்தை மேலே அப்படியே லைட்டாக கொஞ்சம் மலைத்தூறல் போல் தூவி விட்டுக்கிறோம்.
मलत्तु हमारे अपने।
இப்போ தனியாக பத்தை போடு கொஞ்சம்.
சரி சார்.
தனியாக பத்தா அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் நேரம் அப்படியே மேலே தூவி விட்டுக்கிறோம், மலை சாரல் போல்.
सरी सर, Yes sir.
மலை சாரல்.
மறுபடியும் கொஞ்சம் Chicken கிரேவி, இது கிரேவியில் Chicken பண்ணி வச்சுருக்கிறத வந்து இப்போ எடுத்து போட போகிறோம்.
ऐसा बोलना बीच में, यस सर।
இன்னொரு லேயரு
எஸ் சார்.
सोचेगा बहुत बड़ा वीआईपी है तो।
போட்டாச்சு, இன்னொரு லேயர் போட்டாச்சு.
ஆஃபீஸர் வாடு டெங்கு ஆஃபீஸர் நெங்கு என்ன டெங்கு கொட்டு ஆஃபீஸர்.
இது ஆட்டா இருந்துச்சுன்னா அப்படியே கீழே வச்சு, ஆனால் இது டக்கை நாங்கள் இன்னொரு டக்கர் இருந்துச்சு எடுத்து வந்துருக்கலாம்ல.
हाँ आटा थोड़ा से आटा तो इतना आटा
இதோட டக்கர் இருந்துச்சுல இல்லையா? இல்லை.
எஸ் சார்.
बहुत है। सरी सर।
बड़ा
இது மூணாவது லேயர் போடுறோம்.
மூணாவது லேயர்,
மூணாவது லேயர் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பிரியாணிக்கு மாச்சு வாடி.
இப்போ மூணாவது லேயரு பாருங்க, சாவல் எடுத்து போட்டுட்டு இருக்கோம்.
നാലാമത്തെ ലെയർ, അഞ്ചാമത്തെ ലെയർ मिट्टी में
हम नमक डालना हम
மூணாவது லேயர் போட்டு முடிச்சாச்சு,
सर ज़्यादा नहीं डाला सारा,
मंच है।
போட்டுட்டு இருக்காங்க.
வாடு நமக்கு கொட்டு.
ये देखने वाला कॉल करता है सर, कैसे बनाया बोल के।
வெயிட் வெயிட், रुक रुक रुक, एक मिनट रुक।
இல்லை சிக்கன் இல்லைடா பிரியாணி மசாலா போடலை. இல்லைடா பிரியாணி மசாலா போட்டுக்கிட்டோம்.
बिरयानी मसाला नहीं पौध रहे। हाँ, बहुत हमारा स्पेशल कुक
போட்டாச்சு. ஸ்பெஷல் குக்கு
आंसर।
வாடு குக்கு
மறுபடியும் மேலே போட்டாச்சு தனியா பத்தா.
पूरा डाल दूं भाई।
ஏ இல்லை, லாஸ்ட் லேயர்ல
लास्ट में, लास्ट में, ओ लास्ट में। अरे काजू निकालो।
மறுபடியும் லாஸ்ட் லேயரு போட்டாச்சு.
दम प्रभु दम बिरयानी
லாஸ்ட் லேயர் போட்டாச்சு. ஃபைனல் லேயரு.
வாடு இல்லையா?
சாவாலெல்லாம் முடிஞ்சிருச்சு, சோறெல்லாம்
10 नंबर
மணி 7 ஆகி இன்னும் பரல பாரா
ஏய்
ओ ए वारंसु।
மாசம் பாரா उड़ के जाएगा।
போட்டா முடிச்சாச்சு. இப்போ வந்து மிச்சம் இருக்கிற தனியா பத்தா இங்கே பாருங்க, நல்லா பொரிச்சு வச்ச பெரிய
डालो थोड़ा थोड़ा,
பொரிச்சு
வெங்காயம் லாஸ்ட் லேயரில் ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
ये बाद में एक बंदा है ना मिक्स करके ले लो
பொரிச்சு வச்ச பெரிய வெங்காயம், பொரிச்சு வச்ச பெரிய வெங்காயம் போட்டுட்டு இருக்கான்.
पूरा खींच लिया वीडियो सीना वाइज।
ना कुन्ना ऐसे खींच रहा है चूतिया ने, एडिटिंग कर रहे हैं बैठे बैठे।
ஆ ஆ
बस।
वो तो करेगा
ये होता जो है
போட்டாச்சு.
पूरा खींचा नहीं है।
வாவ், பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, இங்க பாருங்க.
इंदिरा
ம்
थोड़ा उसमें रखेंगे, थोड़ा चूल्हा में गर्म करके
रखना रखना, लो लो
லோ ஃப்ளேம் रखना, ज़्यादा नहीं रखना, லோ ஃப்ளேமே रखना.
ज़्यादा नहीं।
इससे
அப்படி இருக்கும்.
ऑन करो ना तो ऑन
एक मिनट
मजा आता।
ऑन कर देते।
வந்து ஃபைனல் டச்சிங் வந்து இது மேலே வந்து நெய் அப்படியே பரவலாம், அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே பரவலாம் அப்படி ஊற்ற
डालो सर, घी डाल दो,
अभी ना दवा करना उधर।
போகிறோம்.
दवा का दवा नहीं।
போடு ஓடு, ஊற்று ஊற்று, உள்ள எல்லாம் ஊற்று, என்ன
ये
वो नीचे तक चले जाएगा।
ஊற்று. ஆ இங்கே பாருங்க, நெய் வந்து வேண்ட தேவைக்கேற்ற அளவு நெய். நம்மளோட பிரியாணி ஃபினிஷ் ஆகிவிட்டது,
मुझे बंद बोले।
सुनो ना, थोड़ा गर्म है बाद इसको मिक्स करना तो।
हाँ, मिक्स नहीं, बाद में करेंगे, लास्ट में।
हाँ ठीक है।
முடிந்து விட்டது.
दो बातें बातें करना।
வந்து தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வந்து ஒரு கிண்டல் கிண்டிக்கிட்டு இருக்கோம். ஃபைனல் வந்து நம்ம வந்து பிளேட்டில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு. தயிர் வெங்காயம் எல்லாம் வேறு
अभी डाल दो सर, एक एक
हाँ, पूरा हो गया।
லெவலில்.
हो गया, एक एक में डाल दो।
ஃபைனல் வந்து சிக்கனு சலாட் பிரியாணி சலாட்டுக்கு முதல்ல வந்து சிக்கனை போட்டுட்ருக்கோம்.
लेग पीस कहाँ है यार? लेग पीस मिल ही नहीं रहा है।
एक पीस, एक दो
எல்லாம் போட்டுக்கிட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சுங்க எல்லா பிளேட்லேயும்.
किसमें डालना?
इसमें डाल दो,
ये बात ना तो बड़ा काम है।
इसमें डाल दो सर।
इसमें भी डालो, इसमें भी डालो, ये भी कम है।
इतने जल्दी।